இப்போ ரீசெண்டாக ஒரு நியூஸ் கேட்டோம் இல்லையா, அதாவது ராஜஸ்தானில் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கொடுத்த இருமல் மருந்து சாப்பிட்டு ரெண்டு குழந்தைகள் இறந்துட்டதாகவும் நிறைய பேர் அதே மாதிரி கவலைக்கிடமாக இருக்கிறதாகவும், இதில் நெக்லிஜென்ட் வந்து டாக்டரா இல்லை மருந்து கம்பெனியான்ற இன்வெஸ்டிகேஷன் ஒரு பக்கம் இருக்கட்டும், பட் இருமல் மருந்து வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாமா வேண்டாமான்றதான் விஷயம். குழந்தைகளுக்கு கண்டிப்பாக இருமல் மருந்து கொடுக்கக்கூடாதுங்க. ஏன் அப்படின்னா சிம்பிளாக சொல்கிறேனே, இருமல் மருந்து ரெண்டு வகைப்படுங்க. ஒன்று வந்து டீகன்ஜசன்ட் எக்ஸ்பெக்டரண்ட், ஒன்று ட்ரை cough syrup. இந்த டீகன்ஜசன்ட் எக்ஸ்பெக்டரண்ட்னா நீங்கள் சளி அப்படின்னு சொன்னீங்கன்னா, ரொம்ப சளி கட்டிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, டாக்டர் இந்த மாதிரி ஸ்டெத் வச்சு பார்க்கும் பொழுது செஸ்ஸில் வந்து நிறைய சளி இருக்குது அப்படின்னு தோணும் பொழுது மருந்தோடு சேர்ந்து இந்த cough syrup, அதாவது டீகன்ஜசன்ட் கொடுக்கும் பொழுது இருமல் வரவழைக்கும் அது. அப்போ நீங்கள் காரி துப்புவீங்க, சளி வெளியே போகும், அப்போது கண்டிஷன் ரிலீவ் ஆகும். இதுதான் இதோடைய சூத்திரம். இது பன்னெண்டு வயது கீழே உள்ள குழந்தைகளுக்கு கொடுக்க முடியாது, ஏன்னா அவங்களால காரி துப்ப தெரியாது. ட்ரை cough syrup அப்படின்னு வரும்பொழுது அதுதான் இந்த கேஸில் கொடுத்த cough syrup. இது என்ன செய்யும்னா காஃப் ரிஃப்ளெக்ஸை சப்ரஸ் பண்ணும். அதாவது இருமல் வர வழைக்கா வர வைக்காம அதை தடுத்து நிறுத்தும் தானே தவிர குணப்படுத்த வேலை கண்டிப்பாக செய்யாது. ஸோ பன்னெண்டு வயதுக்கு கீழே உள்ள குழந்தைகளுக்கு cough syrup கொடுக்கவே கூடாது. ஆறு வயது கீழே உள்ள குழந்தைகளுக்கு தயவு செய்து எந்த காரணம் வச்சுட்டும் cough syrup கொடுக்கக்கூடாது. இதுக்கு நேச்சுரலாக ஒன்று சொல்கிறாங்க, தேன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுவும் ஒரு வயதுக்கு கீழே உள்ள குழந்தைகளுக்கு தேன் தயவு செய்து கொடுக்கக்கூடாது. ஏன்னா இன்ஃபன்ட் பாட்டிலிசம் அப்படின்னு ஒரு கண்டிஷன் வரும். ஸோ ஒரு வயது கீழே உள்ள குழந்தைகளுக்கு தேனும் கொடுக்காதீங்க. டாக்டரை பார்த்து மெடிசன் வாங்கி சாப்பிடுங்க. நீங்களா போய் ஃபார்மசியில் தயவு செய்து வாங்காதீங்க.